குவிகம் திருக்குறள் வாரம் ஓர் அதிகாரம் மூவ அவர்கள் உரையுடன். இந்த வார அதிகாரம் இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அலை இப்படிரு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனமகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். துன்புறுவும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறுவும் இன்சொலவர்க்கு. யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோருக்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும். மற்ற அணிகள் எல்லாம் அணிகள் அல்ல. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். பிறர்க்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல். பிறர்க்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பிறர்க்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் இன்பம் பயத்திலே காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன் சொற்களை வயங்குவது என்ன பயன் கருதியோ? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும்போது காய்களை பறித்து தின்பதை போன்றது. நன்றி, வணக்கம்.